இந்த ரெண்டு அன்னைங்களும் அந்த கார்ட்டூனை பார்த்துவிட்டு கமுக்கமாக வாயை மூடிட்டு இருந்திருந்தாங்கன்னு வைக்கல, இந்நேரத்துக்கு ஐயாவை இந்த கிளி எவனும் கிழிச்சிருக்க மாட்டான், அதை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிச்சிருக்க மாட்டாங்க. யாரு? நம்ம முருகண்ணனும் annamalai அண்ணனும். அதை பார்த்துவிட்டு எப்படா எங்க ஐயாவை நீ இப்படியெல்லாம் கார்ட்டூனில் காட்டலாம் அப்படின்னு எப்போ கம்பு சுத்த ஆரம்பிச்சாங்களோ அப்போ நம்ம ஆளுங்க முடிச்சுக்கிட்டாங்க. டே என்னவோ வந்திருக்குடா, நாம மிஸ் பண்ணிட்டோம்டா, தேடுறா தேடுறா எங்கடா போச்சு, எப்படி ஒழிச்சிருவாங்க, அதை பிளாக் பண்றதுக்கு முன்னாடி டவுன்லோடு பண்ணுங்கடான்னு சொல்லி ஆள் ஆளுக்கு எடுத்து இந்தியா பூரா பார்த்துச்சு. உண்மையிலே அது ஒரு லோக்கல் லாங்குவேஜில் இது வரைக்கும் அப்படி ஒரு வியூவர்ஷிப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. இந்த வடிவேலு அண்ணன் படத்தில் கூட்டிகிட்டு வருவார்ல, டேய் எங்கள் அண்ணன் சிங்கண்டா, அவன் நடையப்பார் உடையப்பார் தலையப்பார் இப்போ எரி அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சு சாணியை நல்லா உருட்டி சப்பு சப்புன்னு அடிச்சிருக்காங்க. அந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்திருக்கு, பிளாக் பண்ணிட்டாங்கல்ல, அந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்திருக்கு. அவர் ஜட்ஜு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிட்டாப்புல, இந்த சில்லற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தெரியாதிய, உன் பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக கவர்மெண்ட் பவரையெல்லாம் நீ யூஸ் பண்ணுவியா? அந்த ஜட்ஜு கிட்ட போயிட்டு காதோரமாக எதையாச்சும் கடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா மோடியையே பேசிட்டாங்க, ஏன் மோடியை பேசக்கூடாதா? அவர் என்ன குதிச்சு வந்தாரா என்ன? அவரையும் விமர்சிக்கலாம்யா, அதுக்கு இங்கே இடம் இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கார். அந்த ஜட்ஜு பேர் என்ன தெரியுமா? பரத சக்கரவர்த்தி. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோப். பிப்ரவரி 16ஓ 15ஓ நினைக்கிறேன் அந்த கார்ட்டூனு அப்போத்தான் அவங்க போட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களோட மெயின் எடிஷனில் அது வரவே கிடையாது. அது சும்மா அவங்க ஏதோ ஜாலியாக அதை பார்த்தோன்னே பட்டுன்னு எவனுக்கும் அது தோணி இருக்கும் போல, ஆனால் இப்படித்தானப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆன் the ஸ்பாட்டில் அதை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிட்டாங்க. அதை அப்லோட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே, பொதுவாக அவங்க இந்த மாதிரி சம்பவம்லாம் செய்ய மாட்டாங்கன்னு வைங்கல, ஏதோ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு தடவையாவது இருப்போம் அப்படின்னு நினச்சி அதை அவங்க வந்து அப்படியே போட்டாங்க. அதில் என்ன இருந்துச்சுன்னா, ஐயா மோடி கையிலையும் கால்லையும் இந்த ஏர்வாடியில் கட்டி போட்டிருப்பாங்கல்ல செயினோட, அது பாவம், ஏர்வாடியில் கட்டி போட்டிருக்கிறது பாவம். ஆனால் இங்கே ஐயாவுக்கு வந்து அது ரொம்ப பயங்கர, ஆக்சுவலி அப்படித்தான் இருந்தார். என்ன ஆன் the ஸ்பாட்டில் அவர் கையில் சங்கிலி கிடையாது, காலில் சங்கிலி பூட்டலை, அவ்வளவுதானே தவிர அவர் அப்படித்தான் இருந்தார். அதை சிம்பாலிக்காக ரெப்ரசன்ட் பண்ணாங்க, அவர் இப்படியெல்லாம் இருந்தார்.
அதாவது எதுவுமே பேசாமல், எதுக்குமே எதிர்ப்பு சொல்லாம. ஆக்சுவலி அந்த மீட்டிங் வந்து ட்ரம்ப்புக்கும் அந்த உக்ரைனோட அதிபரா அவரும் ஒரு காரசாரமாக ஒரு மீட்டிங் போச்சு. அவர் அதிபர், அந்த மனுஷன் குட்டி நாடாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம பேசினாப்புல, வாடா போட்டு பார்த்துக்கோ வாடான்ற மாதிரி தான் அவர் பேசினார். நம்ம ஐயா ஆய கலைகள் 64ஐயும் கத்தவர் இல்லையா? ஐயா வந்து ட்ரம்ப்பை எப்படியாச்சும் வந்து மடக்கி போட்டு அதான் மிரட்டி கூட வந்துருவாப்புல. அட்லீஸ்ட் ஆக்ஷனையாவது பண்ணியிருக்கலாம். இங்கே நம்மளால டப்பிங் பண்ணியிருப்பாங்க. இந்த வடிவேலு என்ன சொல்லுவார்ல, சொல்லு என் தெய்வமே சொல்லு, உன்னைய தூக்கி என்னைய தூக்கி கொண்டு போய் கடல்ல கடல்ல அந்த மாதிரி எதையாச்சும் நீங்கள் பண்ணியிருந்தா கூட இங்கே நம்ம ஆளுங்க எதையாச்சும் பண்ணி மேட்ச் பண்ணியிருப்பாங்க சார். பட் ஆனால் பாருங்க, அவரோட கெட்ட நேரம், நீ என்ன சொல், என்னை நான் என்ன சொன்னாலும் நீ என்னைய திட்டத்தான் போகிற, நான் என்ன சொன்னாலும் நீ என்னைய கேட்காம மதிக்காமல் இருக்கத்தான் போகிறன்ற மாதிரியே அப்படியே உட்கார்ந்துட்டாப்புல. இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்டாட்டிக்கு பயந்த புருஷனை பார்த்து பம்மிக்கிட்டு உட்காந்துருப்பாங்கல்ல குடிகார. அப்போ குடிச்சிட்டு போனப்ப எங்கே கண்டுபிடிச்சாலும் நைஸாக உட்காந்து கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஐயா மோடி ஐயா இருந்தாலும் அதை பார்க்குறப்ப எல்லாருக்குமே அந்த ஃபீல் வந்தது. என்ன பண்ணிட்டாங்க, அது அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்கன்றதை அதை அப்படியே போட்டாங்க. இதை போட்ட உடனே அண்ணாமலைனுக்கு பயங்கரமாக கொதிப்பு. அது எப்படி நீ இப்படி பண்ணலாம், அவரை நீ வந்து எப்படி வந்து கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், அவரை எப்படி நீ அவமானப்படுத்தலாம், இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது போட்டாங்க. இது வரைக்கும் அதானியை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதானியை எதிர்த்தா அதை இந்தியாவே எதிர்க்கிற மாதிரி, அதானிக்கு ஒரு அவமானம்னா அது இந்தியாவுக்கே அவமானம் மாதிரி. இப்போ அந்த லிஸ்ட்ல ஐயா மோடியையும் சேர்த்துருக்காங்க. ஐயா மோடியா இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் தான், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் அவர் தான் இந்தியான்றது கிடையாது. நியாயமாக எனக்கு வேண்டியதை, நமக்கு தேவையானதை கேட்டு வாங்க வேண்டியது, முடிச்சு கொடுக்க வேண்டியது அவரோட கடமை. அதானே அங்கே போயிட்டு பேசாமல் அதானே கோயிலா என்ன, தியான மண்டபமா என்ன, வாயை மூடி பேசாமல் அப்படியே தியானம் பண்ணுறதுக்கு அதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு தானே கூப்பிட்டுருக்காங்க. அவர் பேசுறதை கேட்கறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அவர் என்ன ஆன்மீக சொற்பொழிவாக பண்ணாரு கையை கட்டிட்டு பவ்யமாக கேட்கறதுக்கு? அவரை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு முரு அண்ணனுக்கு உடனே ஒரு லெட்டரை பார்த்தோன்னே அண்ணனுக்கு வேற வேலையே இல்லை போல. இது வரைக்கும் அவருக்கு வந்தது அந்த ஒரே ஒரு லெட்டர் தான் போல. என்னது எனக்கு லெட்டர் வந்திருக்கா, என்னையும் மதிச்சு லெட்டர் வந்திருக்கா, ஏன் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்ட்டு அதை கொட்டி வந்து பார்த்தா annamalai அண்ணன் போல. annamalai அண்ணன் அந்த லெட்டரை படிச்சோன்னு உடனே எப்பயுமே இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, எப்பா நீ இப்படி போட்டிருக்கிய விளக்கத்தை முதல்ல சொல்லு, நீ விளக்கத்தை சொல்லு, அதுக்கப்புறம் வந்து நீ சொல்கிற விளக்கம் எனக்கு ஏற்புடையதாக இருக்கா இல்லையான்றதை நான் சொல்கிறேன். நான் சாட்டிஸ்ஃபை ஆகணும். அதை நீ என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னா அப்போ நான் உனக்கு அந்த ஒயரை பிடுங்கி விட்டுருவேன், அது வேறு. அங்கே போயிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வந்த உடனேயே என்னது ஐயாவையே இப்படி அசிங்கப்படுத்திருக்காங்களா, என்னடா அது, எப்படி அந்த தைரியம் வந்துச்சு, இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி உடனே அதை வெப்சைட்டை பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி போட்ட உடனே வெப்சைட்டை பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த கம்பெனி போகுது, கோர்ட்டுக்கு போகுது. அதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளும் வந்ததுன்னு வைங்களேன். எப்படி நீ அப்படி போடலாம், எப்படி இருந்தாலும் அதை அப்படியே தானே போடணும், வேற எப்படித்தான் இதை நாங்கள் போட முடியும், வாயில பிளாஸ்டர் போடலாமா, இல்லை அது இன்னமும் நல்லா இருக்குமா, யோசிச்சு பாருங்களேன். எனக்கு எல்லா கேரக்டருமே வடிவேலு அண்ணன் கேரக்டர் மாதிரியே இருக்குது. இந்த மதுரை படத்தில் வாயில வெடி மாதிரி ஒன்று வெடிச்சோன்னு பிளாஸ்டர் போட்டு உட்காந்துருப்பாப்புல. எனக்கு அந்த நினப்பெல்லாம் வந்து வேற எப்படி தான் போடுறது. அந்த இடத்துல கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டில் ஐயா மோடிக்கு எதிராக நேரடியாக அடிச்சிருக்காப்புல. அந்த ஜட்ஜ் ஐயா பேர் தெரியுமா? பரத சக்கரவர்த்தி. பரத சக்கரவர்த்தி அவர் பேர். அவர் தான் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்கார். அவர் கேட்கிற கேள்வி ரொம்ப சிம்பிள். ஐயா நீங்கள் அவரை அதாவது இதை வந்து பிளாக் பண்ணியிருக்கீங்க, ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, எல்லாம் ஓகே, எந்த சட்டத்துக்கு கீழே நீங்கள் எடுத்திருக்கீங்க அதை சொல்லணும்ல. ஐயா மோடியை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்திய பீனல் கோட்ல ஏதாவது சாரி பிஎன்எஸ்ல இந்த பாரத நியாய சங்கீதா ஏதோ ஒன்று அதில் வந்து சொல்லியிருக்காங்களா, ஐயா மோடியை எதிர்த்து பேசக்கூடாது, பிரதமரை விமர்சிக்க கூடாது போட்டிருக்காங்களா என்ன? எதில் பாட்டிருக்கீங்க கேட்டால் அவங்க ஐடி ஆக்டில் போட்டிருக்காங்க. ஐடி ஆக்டு செக்ஷன் 69ன்னு நினைக்கிறேன். அந்த ஆக்டில் போட்டு அது வந்து இது வந்து தப்பு, இந்த மாதிரிலாம் அவங்க வந்து பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா அவங்க அந்த ஆக்டை சொல்கிறாளா, நான் ஒரு ஆக்ட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆக்டு, இந்த செக்ஷன் 19 அதுக்கப்புறம் உள்ள வந்து 1A அதில் வந்து கருத்து சுதந்திரம் ஐயா, விமர்சனம் நீங்கள் அதை அப்படித்தான் பார்க்கணும். நாங்கள் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, இல்லாததை வந்து இருக்குன்னு சொல்லலையே, நடக்காததை வந்து நடந்துச்சுன்னு சொல்லலையே, அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. என்ன நடந்ததோ அதை இது பேரை கேலி சித்திரம் தான். இந்த cartoon வந்து நம்ம தமிழில் சொல்கிறோம், சாரி இங்கிலீஷில் சொல்கிறோம், தமிழில் அதுக்கு பேர் கேலி சித்திரம். ஒரு சம்பவத்தை சிம்பாலிக்காக ஒரு ஃபோட்டோவில் ரெப்ரசன்ட் பண்ணணும். எவ்வளவோ கார்ட்டூன்கள் இருக்குது, எவ்வளவோ யார் யாரையோ வச்சு எவ்வளவோ cartoon இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமாக வந்திருக்கு. அது எதுக்கு அந்த cartoon அப்படின்னா, உண்மையிலேயே படிக்க தெரியாதவர்களுக்கு படிக்க முடியாதவர்களுக்கு ரொம்ப எளிமையாக என்ன நடந்ததுன்னு தெரிய வைக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் அந்த கேலி சித்திரம். அதுதான் அது. நாங்கள் அப்படி தாங்க போட்டோம். ஆனால் அது அவங்களுக்கு காயமாக இருந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்ல, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க ஜட்ஜ் ஐயா சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு அடுத்து வாங்க. அதாவது இப்போ அதுக்காக நீங்கள் இந்த வெப்சைட்டை பிளாக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன? நீங்கள் உங்களுக்கு அதை பண்ணலாமா வேணாமா அப்படின்றதெல்லாம் அதை தனியாக நம்ம ஒரு டிபேட் பண்ணிக்குவோம். அந்த பஞ்சாயத்தை நம்ம செய்வோம், செய்யாமலாம் இருக்க போகிறதில்ல. ஆனால் அதுக்காக நீங்கள் வெப்சைட்டை பிளாக் பண்ணுறது என்னங்க நியாயம்? வெப்சைட்டை உடனே நீ ரிலீஸ் பண்ணுற, இப்போவே ரிலீஸ் பண்ணுற. ஏன்னா இங்கே அந்த ஜட்ஜ்மெண்ட்டு வருதுன்னு வைங்கள, வெப்சைட்டை ரிலீஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு வருது. அப்படி வர்றப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கோர்ட் ஆர்டரு இங்கேருந்து போய், ஏன்னா டெல்லியில் தானே இருந்தது, டெல்லிக்கு போயிட்டு அங்கேருந்து அது அவங்க அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணணும். அது கொஞ்சம் டைம் ஆகும். பத்தாவதுக்கு நீ வெள்ளிக்கிழமை வேறு சொல்ல முடியாது. முருகனே நான் சனி ஞாயிறு லீவுன்னு சொன்னாலும் சொல்லுவேன், ஆப்வியஸ்லி லீவு இல்லையா? ஸோ அதில் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹையர் அத்தாரிட்டிஸ்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த கதையெல்லாம் இங்கே இல்லை. இப்போ நீங்கள் அந்த வக்கீல்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு ஆஜரான வக்கீல் சாலிசிட்டர், அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல், எப்பா எவ்வளோ பெரிய இடத்துக்கு இல்லை எங்கெங்கெல்லாம் கொண்டாந்து விட வேண்டியது இருக்கு. ஐயா மோடி இல்லையா, அதெல்லாம் நேரடியாக கொண்டாந்து விட்டாங்க. அவர்கிட்ட நீங்கள் உங்கள் முதலாளி, ஐ மீன் உங்கள் கட்சிக்காரர்கிட்ட போய் என்ன சொல்கிறீங்க, உடனே ரிலீஸ் பண்ண சொல்கிறீங்க. இந்த நாளைக்கு பண்ணுறேன், நாளானைக்கு பண்ணுறேன், லெட்டர் வரல, சிஸ்டம் ஒர்க் ஆகலை, கரண்ட்டு கட் ஆயிடுச்சு, கண்ணு தெரியலை, இந்த கதையெல்லாம் ஏன்ட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லக்கூடாது. உடனே போகிறீங்க, உடனே அவங்க ரிலீஸ் பண்ணுறீங்க, உடனே வெப்சைட்டு ஓப்பன் ஆகணும். மற்ற பஞ்சாயத்தில் அப்புறமா நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு 2 வாரம் டைம் எடுத்துங்க, 2 வாரம் டைம் எடுத்துங்க. எதனால இதுக்கு இந்திய அந்த இறையாண்மை பாதிக்கப்பட்டது, அந்த உறுதித்தன்மை எங்கே பாதிக்கப்பட்டது, இதனால இந்தியாவுக்குள்ள ஒரு உள்நாட்டு குழப்பம், ஒரு பொருளாதார சரிவு, இல்லை ஒரு அமைதியின்மை, அந்த மாதிரிலாம் வந்து எங்கே வந்துச்சு? இந்தியா போர்க்கால அடிப்படையில் உடனே நீங்கள் அதை வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டு இந்த இதை கட் பண்ணதுக்கான காரணம் என்ன, அந்த ரீசனை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா, இப்போ அவர் சொல்கிறார் என்னென்னா, இதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சுன்னா அந்த பிக்சரை நான் அப்படியே விட்டுருவேன், அதை மறுபடியும் அவங்க அப்லோடு பண்ணக்கூடாதுன்றவேன். இப்போ அதை அப்லோட் பண்ணக்கூடாது.
அந்த பிக்சர் அப்படியே இருக்கணும் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும். ஆனால் நீ சொல்கிற பதில் எனக்கு ஏற்றுக்க முடியாமல் இருந்துச்சுன்னு வையேன், வாந்தி வாந்தியாக வருதுன்னு வச்சுக்கேன், நீ சொல்கிற பதிலை கேட்டு அவங்களை அப்லோட் பண்ண சொல்லுவேன். உனக்கு அதுக்கப்புறம் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்க மாட்டேன், இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. டைம் கொடுத்துருக்காங்க. இதில் உண்மையிலேயே ரொம்ப அசிங்கப்பட்டது அண்ணன் அண்ணாமலையும் அண்ணன் l murugan தான். உண்மையிலே ஐயா மோடிக்கு இது தெரியாது. அவர் போயிட்டு இதெல்லாம் போய் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் கிடையாது. அவர் வடக்குலேயே நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதில் தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஐயா உங்களை பற்றி ஒரு cartoon போட்டிருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக என்கிட்ட காட்டாதேன்றுவாப்புல. கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டிலேருந்து தானே எனக்கு தெரியும், என்கிட்ட காட்டாத, ஏற்கனவே நெஞ்சமெல்லாம் ரொம்ப புண்ணாக இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி அவர் போயிடுவார். இவங்க தான் அதை கிளப்பி விட்டு கொண்டு போய் ஐயாவை இப்போ குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, ஐயா மோடியை இந்த மாதிரி பண்ணலாமா, விமர்சிக்கலாமா, விமர்சிக்க கூடாதா? இந்த தீர்ப்பு மட்டும் ஆமான்னு வந்துடட்டு, அடுத்து நம்ம ஆளுங்க என்னென்ன அவங்களோட முழு அந்த இதை சொல்லுவாங்கல்ல, ஐயோ அந்த கண்டென்ட் கிரியேஷனுக்கு என்னமோ சொல்ல ஐடியாஸ், அந்த ஐடியா எவ்வளோ உள்ளுக்குள்ள ஐயாவுக்காக தேக்கி வச்சிருக்காங்கன்றது இப்போ தெரியாது. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் மடை திறந்த வெள்ளமா வரும் பாருங்க. அண்ணனை டேக் பண்ணி டேக் பண்ணி போடுவாங்க ட்விட்டரில், அண்ணே இதை பாருண்ணே, அண்ணே இதில் பெஸ்ட்டாக ஒன்று இந்த கோல போட்டி நடத்துகிற மாதிரி இந்த கார்ட்டூனில் பெஸ்ட்டு cartoon எதுன்னு நீ சொல்லுனே அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு அனுப்பிச்சு வச்சாலும் வைப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.